அப்ப இன்னைக்கு நான் பெரும்பான்மையா இருந்து நாளைக்கு எப்படி சிறுபான்மை மாற முடியும்?
துல்கர் சல்மான்னா அவன் இவருடைய பையன் பேர்ல அது மம்முட்டி பையன்.
மம்முட்டி பையன்
அவன் அவன் படம் அட்டகாசமா போயிட்டு இருக்கியா?
என்ன படம்?
அவன் ஒரு இப்போ லாஸ்டா ஒரு
இந்த கொள்ளையடிக்கிற மாதிரி படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா அந்த படம்?
ஆ சூப்பரா இல்லை, அந்த படம் கிட்டத்தட்ட இப்போ இதுல வந்து ஆ லக்கி பாஸ்கர் ஆயிரம் தான் தாண்டி ஓடிடுச்சு.
திமுக எடுத்த மாதிரி இருக்கும் அந்த படம். லக்கி பாஸ்கர், அது உங்க உங்க படம் தானே அது. நீங்க தானே அந்த மாதிரி ராபரி பண்றது, அது ரொம்ப பிடிக்கும். திருட்டு, கொள்ளை, கற்பழிப்புனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமே உங்களுக்கு.
வாஸ்தவம் தான், கடத்தல் நடந்துட்டு தான் இருக்கு.
இப்ப கடத்தல் நடக்கல, நீங்க இப்ப அது வேற வாய், இது நார வாய்.
இங்க பாரு, கடத்தல் இல்லை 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 கடத்தல் நடக்குது அப்படின்னு சொன்னா அது யாரால் நடக்குது?
ஒரு ஒரு நிமிஷத்துல மாத்துறீங்களே.
இங்க இருக்க தமிழன் தான்.
திமுக காரன் நடக்குது.
தமிழ மாறணும் இல்லையா?
இந்தியாவினுடைய சிறந்த யூனிவர்சிட்டிக்குள்ள உங்களுடைய தலைவர் அண்ணாவின் பேர்ல எங்களுடைய ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள பொந்து கிடந்திருக்கு ஒரு ஓட்டை. அந்த ஓட்டை கூட அடைக்கிற, அதான் திராவிட ஓட்டையா? அங்க மொத்த திமுக காரனும் இவனுடைய பிரியாணிக்கு அடிமையா இருக்கான். அது பீஃப் பிரியாணியா இல்ல கஞ்சா பிரியாணியான்னு தெரியல.
கஞ்சாவா?
அவர் மட்டும் வந்து வளைச்சு வளைச்சு
இல்ல, அவருக்கு எத்தனை குழந்தை இருக்கு?
மூக்கா முத்து, மூக்கா தமிழரசு, செல்வி, மு க ஸ்டாலின், மு க அழகிரி, கனிமொழி வெளியே தெரிஞ்சு.
ஆமா. ம் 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 நாலு குழந்தைகள் ரெண்டாவது சம்சாரத்துக்கு, முதல் சம்சாரத்துக்கு ஒரு குழந்தை,
ஏங்க இதெல்லாம கணக்கெடுத்திருக்க முடியும்? அவருக்கு எத்தனை சம்சாரம்னு பிள்ளைங்க தான் கணக்கு தெரியும்.
மூணாவது சம்சாரம், மூணாவது என்ன வழக்குன்னு தான் நான் கேட்க வந்தேனே தவிர, நான் தெரியாதனால தான் கேட்குறேன்.
ஏன் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களே, பின்னாடி இருந்து குழந்தையை கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுவீங்களே நீங்க.
நான் தெரியாதனால தான் கேட்குறேன். ஏன்னா
உங்களுக்கு வாயில விரல் வச்சா கூட கடிக்க தெரியாது.
அதை நான் சொல்லணுமா? என்னத்துக்கு நான் ஒன்று ஒரு வார்த்தை நான் சொன்னேன்னா அது அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும், அடுத்த கேள்வி கேட்கக்கூடாது.
ஓ, இந்த இந்த வழக்கை முடிக்கிறதுக்காக தான் நீங்க பண்றீங்க. நாம் தமிழ்ச்சிக்கு ஃபேவர் பண்றீங்க, seeman உக்கு ஃபேவர் பண்றீங்க நீங்க.
நூற்றுக்கு நூறு நூ இங்க பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் பேசக்கூடாது. அதே சமயத்துல நீங்க சொன்னீங்களே முகமதியர்களுக்கு அவங்க முஸ்லீமுக்கும் எங்களுக்கும் நல்ல உறவுன்னு, வாஸ்தவம் தான். ஆனா அதே உங்க தலைவர் வந்து சிறுபான்மையினர்னு சொன்னா செருப்பால் அடிப்பேன்னு செருப்பை தூக்கி காட்டினாரு, அது என்ன அர்த்தம்?
ஆமா, பெரும்பான்மை தமிழ் தேசிய. இப்படிங்க வந்து யுவன் சங்கர் ராஜா நேத்து வரைக்கும் வந்து தமிழன், இன்னைக்கு அவர் வந்து நேற்று வரைக்கும் பெரும்பான்மை, இப்ப இஸ்லாமியரை மாற்றணும் அவர் எப்படி சிறுபான்மைன்னு சொல்ல முடியும்?
சரி சரி,
டி ராஜேந்திரன் மகன் குரலரசன் நேற்று வரைக்கும் பெரும்பான்மை சமூகம், இன்னைக்கு இஸ்லாமியரா மாறினா எப்படி சிறுபான்மைன்னு சொல்ல முடியும்?
ஓஹோ, சரி,
அவன் தமிழன், ஒரு இனத்தால், மொழியால், பண்பாட்டால், கலாச்சாரத்தால் தமிழன், வழிபாட்டால் அவன் இஸ்லாமியன்.
ம்
நேற்று வரைக்கும் இஸ்லாமிய துரைமுருகனா இருக்கன்னா நாளைக்கு துல்கர் சல்மானா மாற முடியும், பேரை மாத்திக்கிட்டு இஸ்லாம் தள்ள முடியும்.
ம் ஓ, அப்படி ஒரு எண்ணம் இருக்கா உங்களுக்கு?
மாற நினைச்சா மாறலாம்ல, அதுக்கு ஒரு வழி இருக்குல்ல. அப்ப இன்னைக்கு நான் பெரும்பான்மையா இருந்து நாளைக்கு எப்படி சிறுபான்மை மாற முடியும்?
ஓஹோ. துல்கர் சல்மான்னா அவன் இவருடைய பையன் பேர்ல அது மம்முட்டி பையன்.
மம்முட்டி பையன்
அவன் அவன் படம் அட்டகாசமா போயிட்டு இருக்கியா?
என்ன படம்?
அவன் ஒரு இப்போ லாஸ்டா ஒரு
இந்த கொள்ளையடிக்கிற மாதிரி படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா அந்த படம்?
ஆ சூப்பரா இல்லை, அந்த படம் கிட்டத்தட்ட இப்போ இதுல வந்து ஆ லக்கி பாஸ்கர் ஆயிரம் தான் தாண்டி ஓடிடுச்சு.
திமுக எடுத்த மாதிரி இருக்கும் அந்த படம். லக்கி பாஸ்கர், அது உங்க உங்க படம் தானே அது. நீங்க தானே அந்த மாதிரி ராபரி பண்றது, அது ரொம்ப பிடிக்கும். திருட்டு, கொள்ளை, கற்பழிப்புனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமே உங்களுக்கு.
கற்பழிப்பா அப்படின்னா
ம் தெரியல.
இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வாய் வீணா பேசியே பழக்கப்பட்டுட்டீங்க. வாய் வீணா பேசுறத கொஞ்சம் விட்டுருங்க.
மலையை அறுத்து கொண்டு போறீங்கல்ல, மலையா அதுதான் கற்பழிப்பு, மலை கற்பழிப்பு.
மலையா?
மண்ணள்ளி விற்கிறீங்களா, அது ஆறு கற்பழிப்பு. மரத்தை வெட்டுறீங்களா, அது மர கற்பழிப்பு.
அப்ப இந்த வீடு கட்டடம் கட்டுறதுக்கு மணல்ல கட்டுறதா, ஜல்லியில மணல்ல கட்டாம எதுல கட்ட முடியும்?
அதுதான் நான் விளக்கம் கொடுத்துட்டேன். வீடு கட்டுவதற்கும் கட்டடம் கட்டுவதற்குமானது வேற.
ஆ அப்புறம்
ஒரு துறைமுகம் கட்டுவதற்கும் ஏர்போர்ட் கட்டுவதற்கும் இந்த மாதிரி கொண்டு போய் அள்ளி கொண்டு கொடுப்பது என்பது அது வழக்கொள்ளை.
இங்க பாருங்க,
குறிப்பிட்ட அளவை விட
இங்க பாருங்க, கேரளாவுக்கு மணல் கடத்துறத நான் ஒத்துக்கிடலை, அதை நான் எதுக்குறேன், வன்மையா எதுக்குறேன்.
ஒத்துக்கிடல.
அதே மாதிரி இங்கேருந்து நம்ம நாட்டில இருந்து அங்கே ஜல்லியோ மணலோ போகிறது அங்கே மட்டும் இல்லை, மற்ற மாவட்டங்களுக்கு பன்னெண்டு மற்ற மாவட்டம்
எங்க பதிமூணு பதிமூணு சாலைகள் வழியா, புளியரை வழியாக, களியக்காவிளை வழியாக ஒரு நாளைக்கு எழுநூறு லாரிகள் போகுதுங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
அது.
உங்க கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு, மனோ தங்கராஜே போராடி இருக்காரு. மனோ தங்கராஜ் உங்க அமைச்சர், முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர், அவர் கொழுப்படுத்த அமைச்சர், பால்ல கொழுப்படுத்த அமைச்சர், அவரே போய் நின்று போராடி நான் தடுக்கிறேன்னு சொல்லி போராடினாரு.
ஆ
அமைச்சரை விட்டு இறங்கினதுக்கு அப்புறம் அப்புறம் அவரே நீங்க எங்க கிட்ட சொல்றீங்க
இங்கே பாருங்க, வாஸ்தவம் தான், கடத்தல் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
கடத்தல் நடக்கல, நீங்க இப்ப அது வேற வாய், இது நாரவாய், ஒரு ஒரு நிமிஷத்துல மாத்துறீங்களே.
இங்கே பாரு, கடத்தல் இல்லை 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 கடத்தல் நடக்குது அப்படின்னு சொன்னால் அது யாரால் நடக்குது? இங்கே இருக்க தமிழன் தான், தமிழன் திமுகக்காரன் இல்லை, தமிழன் தான் பண்ணுறான்.
திமுக காரன் நடக்குது.
நீங்கள் சொல்கிறீங்களே தமிழன், அந்த தமிழன் தான் பண்ணுறான்.
கேரளா கேரளாவிலிருந்து வந்து குப்பைகளை கொட்டுவதற்கு கான்ட்ராக்ட் எடுத்தது திமுக கட்சிக்காரங்க. அப்பட்டமா நான் குற்றம் சாட்டுறேன், அப்பட்டமா குற்றம் சாட்டுறேன், சத்தியமான உண்மை.
அப்படியா? எனக்கு தெரியாதுங்க. ஆனால் திரும்ப திரும்ப அவன் அள்ளி அள்ளி கொண்டு போடான்னு சொல்லி திரும்ப அள்ளி கொடுத்து விட்டோம்ல.
அள்ளி கொடுத்து திமுக காரன் கொடுக்கல, தனி மனிதன் இந்தியன் இந்தியா டைம்ஸ் ஆஃப் இந்தியால பணி செய்யக்கூடிய ராஜாமணிங்கிற ஒரு பத்திரிகையாளன், அவன் தான் போராடி இந்த செய்தியை வெளியே கொண்டு வந்து பேஸ்புட் பொருளா மாறி அண்ணன் seeman அவர்கள், annamalai அவர்கள், அதே போல வந்து edappadipalanisamy அவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள்லாம் தொடர்ச்சியா வந்து அறிக்கை விட்ட பிறகு அதுக்கப்புறம் முதலமைச்சருடைய கவனத்துக்கு போய் அதுக்கப்புறம் சொன்ன உத்தரவு அடிப்படையில் திரும்பி எடுத்து போறாங்க.
ஆ டைம்ஸ் ஆஃப், ஆமாம், ராஜாமணி அவன் தான் கண்டுபிடிச்சான்.
திருப்பியும் தொடர்ச்சியா கொட்டிட்டு தான் இருக்காங்க. மாட்டுக்கழிவு, மனித உங்க வீட்டு வாசலை கொண்டு
இல்லை கோழிக்கழிவு மனித இதெல்லாம் கொண்டு வர்றான் அப்படின்னு சொல்கிறாங்க.
எங்க Tamilnadu வந்து இந்தியாவினுடைய குப்பை தொட்டியா போயிருச்சு.
இல்லை, அவன் அவன் அவனு அவனுக்கு அவனுக்கு அறிவு வேண்டாமா? அவன் ஒரு அரசு தானே அங்கே நடக்குது.
அப்ப ஏன்னா அவனுக்கு பயம் இல்ல, இங்க ஒரு இந்த மண்ணையும் மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் இருக்கான், கொன்றுவாண்டா உள்ள போனா அப்படின்னு பயம் வேணும்ல. சுங்கச்சாவடிகள்ல காசு வாங்கி கொண்டு சுங்கச்சாவடி காவலர்கள் உள்ள விடுறாங்க. அப்ப அந்த அந்த காவல்துறையை இயக்கக்கூடிய Tamilnadu முதலமைச்சர் அதை கண்டிக்கணும்ல.
அதைத்தான் நான் பலமுறை நானும் தான் பேசுகிறேன்.
தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழி.
அந்த இல்லைங்க, அங்கே பூரா இந்த கருப்பாடுகள் நிறைந்து இருக்கு. இந்த சுங்கச்சாவடியில் பூரா பார்த்தீங்கன்னா அவங்களால தான் இந்த நாட்டுக்கு, இந்த மக்களுக்கு, இந்த அரசுக்கு கே அசிங்கமாக இருக்கு.
யாரு தவறு செய்தாலும் அவன் மேல பழிய போட்டு நீங்க ஈஸியா நகன்றுவீங்கல்ல. எங்க மருத்துவமனைகளை புகுந்து மருத்துவரை கத்தியால குத்துறாங்க.
உண்மைதானேங்க.
ஆசிரியர் வந்து ஒருதலை காதலன்னு சொல்லி பள்ளிக்கூடத்துல போய் ஆசிரியர் சங்கம் இருக்கிறாங்க.
இங்க பாருங்க, சும்மா அதெல்லாம் விஷயம் தெரியாம பேசிக்கு என்னன்னு தெரியுமா? அந்த பொண்ணும் அவனும் லவ்வர்ஸு.
என்ன
அவன் கடைசியில வந்து ஒரு ரெண்டு ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷமா காதல் பண்ணாங்க.
இந்த மேட்டரை மட்டும் சுவாரஸ்யமா பேசுவீங்கல்ல.
ரெண்டு வருஷமா காதல் பண்ணிட்டு திடீர்னு அவளை வேணாங்கிறான்.
ம்
அவன் ஏற்கனவே அங்க பள்ளிக்கூடத்துல போய் வந்து பழக்கப்பட்டவன்.
ம்
அதனால அவன் போனதுனால யாரும் கண்டுக்கிடல. அவன் போயிருக்கான். போனவன் பேசிட்டு இருக்கும்போது படக்குன்னு கத்தி எடுத்து குத்தி இருக்கான். இது புரியுதா? அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து விசி இல்லாதனால தான் இந்த தவறு.
ஒரு பயம் இல்லாம போச்சு இல்ல
விசி யார் இப்ப யாரு இருக்கா? சான்சலர் இருக்கார்ல, சான்சலர் மேல ஏன் சொல்லல?
எங்க? எட்டு மணி
சான்சலர் தானே பொறுப்பு அதுக்கு. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இப்ப யாரு பொறுப்பு?
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வழக்குகளை சம்பந்தப்பட்ட இண்டிவிஜுவல் வில்லாக்களை மட்டுமே குறிவைத்து கொள்ளையடித்த ஒருத்தனை கட்சிக்கார அத்தனை பேரும் சேர்ந்து போட்டோ எடுத்துக்கிறான்.
யாரு?
அவன் வீட்டுல போய் மா அமைச்சர் சாப்பிடுறாரு. வட்டச்செல்லால ஆரம்பிச்சு அத்தனை பேர் அவங்க கூட அவங்க கூட
எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் செஞ்சானா? ஏங்க அவன் திருடன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணாங்களா?
அவன் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இதே போல வழக்குல சம்பந்தப்பட்டு ஜெயிலுக்கு போனவன், ஹேபிச்சுவல் அஃபண்டர், அவன் தொடர்ச்சியான குற்ற வழக்கு பின்னணி கொண்டவன்.
ஏங்க ஒரு வழக்குல சார் இங்க பாருங்க, குற்ற வழக்குல இருந்திருக்கு, அதுக்கப்புறம் நல்ல மனுஷனா மாறினது இல்லையா?
இந்தியாவினுடைய சிறந்த யூனிவர்சிட்டிக்குள்ள உங்களுடைய தலைவர் அண்ணாவின் பேர்ல இயங்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள பொந்து கிடந்திருக்க ஒரு ஓட்டை, அந்த ஓட்டை கூட அடைக்கிற அதான் திராவிட ஓட்டையா? நூத்தி எண்பத்தி ஒன்பது சிசிடிவில கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது சிசிடிவி வேலை பார்க்கல. பிரியாணியை வந்து செக்யூரிட்டிக்கு கொடுத்து அந்த செக்யூரிட்டியை கரெக்ட் பண்ணி உள்ள போயிருக்கிறான். அங்க மொத்த திமுக காரனும் இவனுடைய பிரியாணிக்கு அடிமையா இருக்கான். அது பீஃப் பிரியாணியா இல்ல கஞ்சா பிரியாணியான்னு தெரியல, இருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
கஞ்சாவா? கஞ்சால கூட பிரியாணி தயார் பண்ணணுமா?
மெத்து பிரியாணி நீங்க பண்ணுவீங்க உங்க ஆட்சியில் தானே.
இந்த மாதிரி இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நான் பிரியாணியை சாப்பிட்டது இல்லை.
ம்
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா கஞ்சால கூட பிரியாணி தயார் பண்ணலாமா?
அவன் பண்ணிருப்பான், அதெல்லாம் மயக்கிருக்கான் எல்லாத்தையும்.
ஓ அப்படியா?
ம்
இருக்கலாம் சாமி. ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவான்ல, தாய் செய்யறது கண்ணுக்குட்டிக்கு தெரியும், கண்ணுக்குட்டி செய்யறது தாய்க்கு தெரியுங்கிற மாதிரி.
திமுக காரன் செய்யறது எங்க நாம் தமிழ் கட்சிக்கு எல்லாமே தெரியும்.
ஓ அப்படியா
என்ன எங்களை நாங்க வாட்ச் பண்றது மொத்தமா அவங்கள தானே.
சொன்னாங்க. நீங்க எங்களை ஆளுங்கட்சியை நீங்க சொ திட்டுனா தான் நீங்க வளர முடியும். நான் அதை மறுக்கலை. நீங்க எங்களை நல்லா திட்டுங்க.
நாங்க வளர்றதுக்காக நாங்கள் வந்து உங்களை திட்டல, மக்கள் வளரணும், நல்லாட்சி நடக்கணும் நாங்க திட்டமே ஒழிய விமர்சிக்கிறோம், திட்டல.
நாங்க திட்ட திட்ட திண்டுக்கல், வைய வைய வைரக்கல். சார் நான் இங்க பாருங்க, நீங்க என்னத்தை திட்டுனாலும் சரி, திட்ட திட்ட திண்டுக்கல் தான், வைய வைய வைரக்கல் தான்.
நாங்க நாங்க தனிப்பட்ட என்னைக்காவது நீங்க பாத்திருக்கீங்களா தனி மனித விமர்சனம் ஐயா ஸ்டாலின் மீதோ இல்ல சகோதரர் udhayanidhi stalin மீதோ இல்ல கனிமொழி மீதோ தனிப்பட்ட விமர்சனம் வச்சிருக்கோமா?
ஏன் வைக்கல?
தேவை கிடையாது, அது அரசியல் கிடையாது. எங்களுக்கு மக்களுக்கானதை செய்யுங்க.
மக்களுக்கு நாங்க என்ன குறை வச்சோம்?
நீங்க வைப்பது தனி மனித விமர்சனம் மட்டும்தான்.
மக்களுக்கு நாங்க என்ன குறை வச்சிருக்கோம் சொல்லுங்க? மக்கள் இந்த Tamilnadu ல சுவீட்சமா இருக்காங்க. தேனாரும் பாலாரும் தான் ஓடலையே தவிர மற்ற எல்லா மக்கள் இங்க சூட்சமா இருக்காங்க.
ஏங்க ஏன் தேனாறு பாலாறு ஓடலுன்னு சொல்லுங்களேன், இதை போய் வெளியே போய் சொல்லிடாதீங்க.
இங்க பாருங்க, வெளியில என்ன, நான் எல்லா ஊடகத்திலையும் உண்மையை தான் பேசுவேன். எனக்கு பட்டதை தான் சொல்லுவேனே தவிர நான் வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் எவங்கிட்டையும் கையை விட்டு வாங்கலை, புரியுதுங்களா? யாருக்கிட்டையும் வாங்கலை. அதனால எனக்கு பயம் இல்லை. என் உடம்புல தெம்பு இருக்கு.
கை விட்டு வாங்க மாட்டீங்க, கையை விட்டு எடுத்துருவீங்களா?
கையை விட்டு ஐயா நான் உங்கள்கிட்ட எல்லாம் பேச முடியாது. ஏன்னா இன்றைய தலைமுறை நீங்க இளைய தலைமுறை, நாங்க வந்து முந்தைய தலைமுறை, மூணு தலைமுறை, உங்களுக்கெல்லாம் ரெண்டு தலைமுறைக்கு முந்தின ஆளு நான்.
பழம் தின்னு கொட்டை போட்டுடலாம் நீங்க தான்.
ஆமா, பழத்தை தின்ன எல்லாரும் பழத்தை தின்னா கொட்டையை தான் போட முடியும். நீங்க என்ன பழத்தை தின்னுட்டு கொட்டையும் சேர்த்து முழுங்கிடுவீங்களா?
இழந்த பழம் தான் முழுங்கிருவேன்,
ஓ, பழத்தோட சேர்த்து முழுங்கிடுவீங்க.
இழந்த பழத்தை. அதனால சுவையா இருக்கும்.
வாழைப்பழத்தை
வாழைப்பழத்துல கொட்டை கிடையாது.
பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப பேச கற்றுக்கிட்டீங்கல்ல. அரசியலுக்கு வந்துட்டா இதெல்லாம் தெரியணுமா? எனக்கு இதெல்லாம் தெரியாம போயிடுச்சு. நானும் ஒரு கட்சி வச்சிருந்தேன். இன்றைக்கு என்னென்ன இப்போ யார் வச்சிருக்கா?
இப்ப யார் வச்சிருக்கா?
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைச்சாச்சு, அவ்வளோதான்.
இல் ம் உங்களை அவங்க வச்சிருக்காங்க. உங்க கட்சியை
இங்கே பாருங்க, எங்கள் கட்சி அங்கே இணைச்சாச்சு. அது க க என்னமோ சொன்ன மாதிரி கடலில் பெருங்காயத்தை கரைச்ச மாதிரி கரைச்சாச்சு, அது போயிடுச்சு, அவ்வளோதான். நான் தனியாக இயங்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு தொண்டனாக இருக்கேன், அவ்வளோதான். ஆனால் உங்களோட நான் பேசணுங்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஏறக்குறைய ஒரு ரெண்டு ஒரு ஆண்டு ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம சந்திக்க முடியாம போயிடுச்சு.
ஒரு ஆண்டு ஆச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டிபேட் எடுத்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அது ஒரு ரெண்டு ஆண்டு காலம் ஆகிப்போச்சு. ஸோ இப்போ அன்றைக்கு பார்த்த துரைமுருகனுக்கும் இன்றைக்கு பார்க்கக்கூடிய துரைமுருகனுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது.
அன்னைக்கு வேற ஒயிட் ஷர்ட் போட்டிருந்தா இன்னைக்கு கொஞ்சம் வேற சட்டை போட்டிருக்கேன்.
ஆ, அதுவும் ஒரு காரணம்தான். இன்னைக்கு பல பலன்னு இருக்கீங்க.
குளிச்சுட்டு வந்தேன் காலைல.
ஓஹோ, சோப் போட்டு குளிச்சிங்களோ?
ம் திராவிட சோப்பு.
என்ன சோப் போட்டீங்க? அப்படியா?
அதான் பல பல பலன்னு இருக்கும், வார்த்தைகளில் பல பலன்னு இருக்கும்.
ஓஹோஹோ, ரேஷன் கடையில் விற்கிறாங்களே அந்த சோப்பா?
அந்த சோப்பு தான்.
சரி சரி சரி. ம் சரி. இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டியிருக்கு ஐந்தாம் தேதி. ஓ, அந்த உங்கள் கட்சியின் சார்பாக த உங்கள் தலைவரோ நீங்களோ கலந்துக்குவீங்களா?
இல்லை அதை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் seeman அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
அப்படியா? அப்படியா? ஓஹோ.
எதுக்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறீங்க?
அதாவது இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வரப்போ, இது நம்ம சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. ஏற்கனவே அவங்க வந்து ஒன்றிய அரசினுடைய திட்டம் என்னன்னா முப்பத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதிகளை வந்து குறைக்கணும் அப்படிங்கிற நினைப்பில் அவங்க வந்து வரையறை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணுனா நமக்கு ரொம்ப பின்னும் தமிழ், அதாவது யார் ஆட்சியில் இருந்தாலும் இது கண்டிப்பாக எதிர்த்து தான் ஆகணும். நீங்கள் இருந்தாலும் சரி, நான் இருந்தாலும் சரி, இந்த ம- மறுவரையறுப்பு கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம் அது. ஏன்னா நமக்கு ஏற்கனவே இந்த ஏற்கனவே நிறைய இருந்தது. ஏற்கனவே ரெண்டு எம்பியை குறைச்சி தான் நமக்கு முப்பத்தொம்போது வந்துச்சு. இந்த முப்பத்தொம்போதையும் இப்போ ஒரு ஏழு குறைக்கணுங்கிற மாதிரி ஒரு பிளானில் இருக்காங்க.
மத்திய அரசுடைய சொன்னதை கேட்டு பிள்ளைகள் பெறக்கூடாதுன்னு சொன்னது இந்த மாநில அரசு தானே. நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொல்லி, அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொல்லி, இப்போ நாம் இருவர் நமக்கு எதுக்கு மற்றொருவர்னு சொல்லி பிள்ளை பேரை குறித்து தமிழருடைய ஜனத்தொகையை அழிச்சு நம்ம ஆறரை கோடி, அவன் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடி இருக்கான் உத்தரப்பிரதேசத்துல.
சரி சரி,
அவன் அந்த பேச்சை கேட்கறான், அவன் வீட்டுக்கு பத்து பிள்ளை எட்டு பிள்ளை பெற்று தள்ளிட்டான். இங்க ஒரு அரசு எத்தனை பிள்ளைகள் பெற்றாலும் நாங்கள் அதை பாதுகாப்போம்னு சொல்லாம மத்திய அரசு கொண்டு வந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அப்படியே அதை அமுல்படுத்தின ஒரே மாநிலம் Tamilnadu.
Tamilnadu தான் கரெக்டாக. அதாவது குடும்ப கட்டுப்பாடு, ஒவ்வொரு குடும்பமும் வந்து இன்றைக்கி ஒன்றும் இல்லை. எனக்கு ஒரு பையன்தான், என் பையனுக்கு ரெண்டு குழந்தைகள், அவ்வளோதான். எங்கள் குடும்பம் இன்றைக்கி சரியிருச்சு. ஆனால் நான் கூட பிறந்தவங்க எட்டு பேர். எங்கள் ஜமீனை பங்கு போட்டாக்க கல் கோமணம் கூட எங்களுக்கு கிடைக்கல, புரியுதா? அப்படி இருந்து வா.
ஓ, ஜமீன்ல கோவம்லாம் இருந்துச்சா?
ஆமாம். ஸோ ஆகையினால என்ன பண்ணுவீங்க? அதனால் நிம்மதியாக இருங்க, ஒன்றை பெற்றுக்கோங்க, ரெண்டை பெற்றுக்கோங்க, சந்தோஷமாக இருங்கன்னு கலைஞர் சொன்னார். அதில் என்ன தப்பு இருக்குது? இது
அவர் மட்டும் வந்து வளைச்சு வளைச்சு
இல்லை, அவருக்கு எத்தனை குழந்தை இருக்குது?
மு க முத்து, மு க தமிழரசு, செல்வி, மு க ஸ்டாலின், மு க அழகிரி, கனிமொழி வெளியே தெரிஞ்சு.
ஆமாம். ம் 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 நாலு குழந்தைகள் ரெண்டாவது சம்சாரத்துக்கு, முதல் சம்சாரத்துக்கு ஒரு குழந்தை,
ஏங்க இதெல்லாம கணக்கெடுத்துருக்க முடியும்? அவருக்கு எத்தனை சம்சாரம்னு பிள்ளைங்க தான் எனக்கு கணக்கு தெரியும்.
மூணாவது சம்சா மூணாவது சம்சாரத்துக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், கனிமொழி மட்டும் ஒரு பொண்ணு, மூக்கா முத்து ஒரே பையன். இதுக்கு இவருக்கு தான் இந்த அயாலம்மாவுக்கு தான் நாலு குழந்தைகள், அவ்வளோதான்.
அதான் நாங்கள் எத்தனை மனைவின்னா நான் பேசல, நீங்க தான் மூணு மனைவின்னு சொல்றீங்க.
அப்புறம்
நான் அதுக்குள்ள தனிப்பட்ட இதுக்கு வரல, வெளியே தெரிஞ்சோ வெளியே தெரியாமலோ.
ஆ
ஆனா குழந்தைகள் ஆறு. ஐயா மத்தவங்க கிட்ட ஒரு பத்துக்கணும், நமக்கு நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொன்னவர்.
அது என்ன ஏங்க என்னங்க நீங்க புரியாமலே பேசுறீங்க? அது எந்த காலம் ஏங்க? நீங்க இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன்,
கனிமொழி அவர்கள் வந்து ஒன்றும் பெரிய வயசானவங்க கிடையாது.
என்ன வயசு இல்லை அவங்களுக்கு? இன்றைக்கு என்ன வயசுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? அவங்க ஐம்பதை தாண்டி பயணிக்கிறாங்க, அது தெரியுமா உங்களுக்கு?
சரி இருக்கட்டும், அதனால ஒண்ணும் இல்லை.
அப்புறம்
இல்ல அந்த காலகட்டத்துல பயணிச்சவங்க எல்லாருமே ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளைக்கு வந்துட்டாங்களே.
சார் நீ அதுதான் சார், ஐம்பது வயசுக்கு உட்பட்டவங்கள் தான் இன்றைக்கு வந்து குழந்தைகளை குழந்தைகளை வந்து ஏன்னா பராமரிப்புங்கிறது வந்து ரொம்ப கஷ்டங்க. குழந்தைகள் அதிகமாக இருந்தால் கஷ்டம். சரி, ரெண்டாவது அதிகமான குழந்தைகள் பட்ட பீகார், ஊபி, ராஜஸ்தான் இவனுங்கெல்லாம் அங்கே வாழ முடியாமல் தானே Tamilnadu க்கு வந்திருக்கான், Tamilnadu க்கு வந்திருக்கான்.
இல்ல அதைத்தானே Tamilnadu முதலமைச்சர் சொல்றாரு. நீங்க சொன்னதை நாங்க கேட்டோம், ஆனா நாங்க கேட்காம நீங்க அதிகமான ஒரு கல்யாண வீட்டிலே பேசியிருக்காரு, ஒரு திருமண வீட்டுல அவங்க வந்து நிறைய பிள்ளைங்களை பெத்தாங்க, நாம வந்து சுருக்கி பிள்ளைங்களை பெத்தோம், அதோடைய விளைவு வந்து நீங்க வந்து நம்ம தொகுதி வந்து நமக்கு குறைய போகுது அப்படின்றாரு.
ஆமாம்,
அவரே குற்றச்சாட்டு. நான் இந்த சொல்ற குற்றச்சாட்டு ஏன் குற்றச்சாட்டு இல்லை, அவர் வைக்கிற குற்றச்சாட்டு தான்.
இல்லை இல்லை உண்மைதான் உண்மைதான் சொன்னதுதான்.
இதுல வந்து நான் அண்ணன் seeman வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து கலந்து கொள்ளன்னு முடிவெடுத்தாங்க. இனி அது எப்படிங்கிறது கட்சி வந்து தான் முடிவெடுக்கணும்.
சரி, அது வரையும் வெளியில் இருப்பாரா?
இல்ல முடிஞ்சா தூக்கி தான் பாருங்களேன்,
இல்லை புழலுக்கு போறாருன்னு கேள்விப்பட்டேன்.
முடி முடிஞ்சா நீங்க தூக்கி தான் பாருங்கன்னு நான் சொல்றேன்.
தூக்கவா?
இது அதாவது சிறை சிறையில போட்டு சிறையில போட்டு அவரை தலைவராக்குனாரு ஐயா கருணா karunanithi.
ஏன் அவர் என்ன அவர் என்ன இமயமலையா தூக்க முடியாத அளவுக்கு? சரி,
மீண்டும் ஜெயில போட்டா முதலமைச்சர் ஆக்குவாரு ஐயா ஸ்டாலின். அதான் நடக்க போகுது.
வா, என் மாப்பிள்ளை முதலமைச்சராக வந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இல்ல யாருன்னே தெரியாத seeman, இயக்குனரா இருந்த seeman தொடர்ச்சியா கைது பண்ணி மூணு முறை சிறைப்படுத்தி தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டு இவன் தாண்டா தமிழனுக்கு சரியான தலைவன் சொல்லி அடையாளம் காட்டியது ஐயா கலைஞர் karunanithi.
ம் ம்
அதுக்கு நாங்க நன்றி விசுவாசத்தோடு நாங்க இன்னைக்கு இருக்கோம்.
அதுக்கு நன்றி சொல்றீங்களா? இருங்க இருங்க.
நான் நன்றி அடி நன்றி தெரிவிச்சு சோரட்டியே ஓட்டினேன் அந்த காலத்துல.
சரி சரி,
நல்ல தமிழ தலைவனுக்காக ஏங்கி கிடந்த தமிழக மக்களுக்கு செந்தமிழன் seeman ஐ அடையாளம் காட்டிய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நன்றின்னு அடிச்சிருக்கேன் சோரட்டி.
அப்படியா?
ஆமா, ரெண்டாயிரத்தி பத்துலயே.
ரொம்ப சந்தோஷம். ஹாப்பி Happy happy. ஆ
இன்னைக்கு மீண்டும் கைது செய்யப்பட்டா வெளியே வரும்போது பல மடங்கு வீரியத்தோடு தான் seeman வெளியே வருவாரு.
ஆனால் இன்னைக்கு எந்த வழக்கில் கைது செய்யப்படுவார்? அப்படி செய்யப்பட்டார், அதை செய்யப்படுறாருன்னு நான் சொல்ல வரல. ஏன்னா நான் சொன்னாக்கா அது அது உண்மை
நீங்க எந்த வழக்குனாலும் போடுவீங்களா? ஆயிரம் பொய் வழக்கு போடுவீங்க. கைது செய்ய கைது செஞ்சா தெரியும், அதுக்கப்புறம் Tamilnadu ல என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதுல கைது செய்ய முடியாம தான் நீங்க தவிக்கிறீங்க. எப்படியாவது கைது செய்யக்கூடாதா?
சார்.
திமுகவோட லீகல் அணி, வழக்கறிஞர் அணி, ஐடி விங்கு மொத்தமும் சேர்ந்து வேலை பார்க்குதுல. ஒரு மனுஷன் நம்ம தனி மனிதனுக்கு எதிராக ஒரே நாள்ல எழுபது வழக்கு போட்டீங்க, தொட முடியலையே. இருநூறு புகார் கொடுத்தீங்க, தொட முடியலையே.
சம்மனா கொடுத்துருக்க வேண்டியதான், வீடு சம்மனா கொடுக்க வேண்டியதான். எங்களுக்கு நியாயமான நீதிமன்றம் இருக்கு, நீதிபதிகள் நியாயமான நீதிபதிகள் இருக்காங்க, உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு கொண்டு போயிருக்கோம், அந்த வழக்குல வென்று வருவோம்.
பாருங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு எந்த வழக்கு போயிருக்கு? எந்த வழக்கு சார் போயிருக்கு?
எந்த வழக்கை நீங்க போட்டீங்களோ, எந்த பொய் வழக்கை போட்டீங்களோ, எந்த திராவிடத்தினுடைய முதல் ஆயுதம் அதானே, எதை வைத்துக்கொண்டு திராவிடம் வந்து Tamilnadu நுழைஞ்சதோ அந்த ஆயுதத்தை கொண்டு வந்திருக்கீங்க.
நாங்க போய் வழக்கு யா சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதெல்லாம் எங்களை வந்து தவறான பரப்புரை பண்றீங்க. நாங்க வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு நீங்க எதை போனீங்க? இப்போ ஹைகோர்ட்டு விசாரிக்க கூடாது அப்படின்னு தான் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கீங்க. இந்த ஹைகோர்ட்டு வழக்கு யார் ஆட்சி காலத்தில் நீதி கா காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது சொல்லுங்க?
அந்த பத்தாண்டு காலமா அந்த வழக்கு வந்து எந்த விதமான விசாரணையும் இல்லையே.
ஏன் இல்லை?
பத்தாண்டு காலமா இல்லாத விசாரணையை உங்க ஆட்சிக்கு வந்த உடனே நீங்க கொண்டு வரீங்க, திருப்பி கொண்டு வரீங்க.
ஏன்
அந்த அம்மாவை கூட்டு வந்து புகார் கொடுக்க வச்சு மீண்டும் கொடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல புகார் கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல புகார் கொடுக்கும்போது கல்யாணம் செய்து கொள்வதாக ஏமாத்தினார் புகார்.
நாங்க கூட்டிட்டு வந்தோங்கிறது தவறுங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல புகார் கொடுக்கும்போது கல்யாணம் செஞ்சு ஏமாட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி மூணுக்குள்ள கல்யாணத்தை பண்ணிட்டாரா? அவர் பண்ணாரு, அவர் தனியா கல்யாணம் பண்ணாரு, அந்த அம்மா தனியா கல்யாணம் பண்ணிச்சு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஏழுல சுர்ஜன் லோகேஷ்னு ஒரு நடிகர் கூட அந்த அம்மா வந்து தொடர்பு ஏற்படுத்தி அவன் மேல கம்ப்ளைண்ட். திருப்பி ஜக்கேஷ்ன்னு சொல்லி ஒரு கன்னட நடிகர் கூட தொடர்பு ஏற்படுத்தி அவன் மேல கம்ப்ளைண்ட். திருப்பி உங்களை மாதிரி ஒரு நாயுடு, ஜெயராஜ் நாயுடுன்னு சொல்லி ஒருத்தர் மேல புகார், உங்களை மாதிரி ஆள் இருப்பாப்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு கன்னட நடிகர் ரவி ரவி பிரகாஷ். இப்படி தொடர்ச்சியா
சார். இங்க பாருங்க, நான் அந்த அனாச்சாரத்தை பத்தி கேட்க வரல. என்ன வழக்குன்னு தான் நான் கேட்க வந்தேனே தவிர, நான் தெரியாதனால தான் கேட்குறேன்.
தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களே, பின்னாடி இருந்து குழந்தையை கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுவீங்களே நீங்க.
நான் தெரியாதனால தான் கேட்குறேன். ஏன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த அம்மாவை வந்து அவ்வளோ ஆ
உங்களுக்கு வாயில விரல் வச்சா கூட கடிக்க தெரியாது. நீங்க ஒரு பெரிய மனிதனாக, சமூகத்துல அந்தஸ்து பெற்றவனாக, நல்லது நல்லது கெட்டு தெரிஞ்சவனா சொல்லுங்க, இந்த விவகாரத்தை இவ்வளவு தூரம் ஊதி பெரிதாக்குவது சரியா தவறா?
ஊதி நாங்கள் பெருசாக்கலைங்க. இதுக்கு ஒரு முடிவுரை எழுதி முடிவுரை எழுத போகிறோங்க.
எது
கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு இந்த முறை வந்து நாங்கள் முடிவுரை எழுதிடுவோம். இதோட இந்த சனியை ஓஞ்சிரும், அவ்வளோதான், பிரச்சனை முடிஞ்சிடும்.
எந்த சனின்னு சொல்றீங்க? பெங்களூர் சனின்னு.
அது அதை நான் சொல்லணுமா? என்னத்துக்கு நான் ஒன்று ஒரு வார்த்தை நான் சொன்னேன்னா அது அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும், அடுத்த கேள்வி கேட்கக்கூடாது.
ஓ, இந்த இந்த வழக்கை முடிக்கிறதுக்காக தான் நீங்க பண்றீங்க. நாம் தமிழ் கட்சிக்கு ஃபேவர் பண்றீங்க, seeman உக்கு ஃபேவர் பண்றீங்க.
நூற்றுக்கு நூறு நூ இங்க பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் பேசக்கூடாது.
நீங்க நீங்க ஏங்க வீட்டுல சம்மன் ஒட்டி அந்த காவலர்களை கைது பண்ணி அடிச்சு துன்புறுத்துற நீங்க.
நான் வந்து இலைமறைவு காய்மறைவா பேசுற பேச்சுக்களை ஏங்க இங்க பாருங்க, நான் இலைமறைவு காய்மறைவா பேசக்கூடிய பேச்சுக்களை நீங்க வந்து ஓப்பன் டாக்கு வைக்காதீங்க. ஓப்பன் டாக்ல எல்லாத்தையும் பேச இயலாது.
இந்த விவேக் ஒரு இப்ப சொல்லுவாப்புல, உங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா அவ்வளவு நல்லவங்க மாதிரி தெரியலன்னு, அது மாதிரி இருக்கு நீங்க சொல்றது.
அப்படியா?
ம்,
அப்ப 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 என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம்.
ஆ
நீதிமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் நாங்க சொல்லுவோம்ல, நாங்கள் இந்த வழக்குல வென்று வருவோம், இது பொய் வழக்கு, திமுகவுடைய அப்பட்டமான அயோக்கியத்தனமான ஆட்சிக்கு இது ஒரு சாட்சின்னு சொல்லுவோம்.
ஆ சார், எங்களுக்கு எதுக்கு சார் இந்த வழக்கு? நாங்கள் என்னமோ வழக்கு போனேன் மாதிரி நீங்க பேசுறீங்க.
நாங்க திருப்பி பேச ஆரம்பிச்சோம் நீங்க யாருமே தாங்க மாட்டீங்க.
இங்க பாருங்க, இந்த பொம்பளை விஷயங்கள்ல நாங்க தலையிடாதுங்க, எங்க அரசு, புரிஞ்சுக்கோங்க.
எந்த எங்களை எங்களை ஏன்னா திருப்பி நாங்க பேச ஆரம்பிச்சா நீங்க நாறிடுவீங்க.
அட ஏங்க நீங்க இவரை மிரட்டிட்டு இருக்கிறீங்க?
எந்த திமுக மாவட்ட செயலாளர், எந்த திமுக அமைச்சர் பேசினா நல்லா இருக்குமா?
அவன் சந்தோஷமா அனுபவிச்சுட்டு போறான், அவன் இஷ்டங்க அது. எவ்வளவு கொண்டு வந்து கம்ப்ளைண்ட்.
சவுக்கு சங்கர் மாதிரி நாங்க எங்களை பேச வச்சிடாதீங்க.
இங்க பாருங்க, யாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா? யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா?
அதுதான் மாட்டிக்காத வரைக்கும் எல்லாரும் விவேகானந்தா, மாட்டிக்காத வரைக்கும் விவேகானந்தர், மாட்டினா பிரேமானந்தர்.
இல்ல உங்கள்கிட்ட வந்து ஐயா இதற்கு நியாயம் வாங்கி கொடுங்கன்னாங்களா? அன்னைக்கு பாத்துக்கோங்க, அன்னைக்கு பார்ப்போம்.
நீங்க யோக்கியத்தை பத்தி பேசக்கூடாது இல்ல.
இங்க பாருங்க, யோக்கியம் யோக்கியத்தை பத்தி தான் பேசுவோம், அயோக்கியத்தனத்தை பத்தி எப்படி பேச முடியும்? நாங்க யோக்கியனாச்சே.
அது வனவாசத்துல நாங்க படிச்சிட்டோம், வனவாசத்திலே பார்த்துட்டோம்.
இங்க பாருங்க, வனவாசத்துல பார்த்துட்டீங்கல்ல, நல்லா பாருங்க, கதவை திறந்து பாருங்க.
போயிட்டு திரும்பி காசை வாங்கிட்டு வந்தாலும் நாங்க கேள்விப்பட்டோம்.
அப்படியா?
ஆமா.
ஓ.